அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் இருபத்தி எட்டு. கோடி நினைக்கும் உள்மனம் சாகும் வரை சஞ்சலம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உண்பது நாழி, உடுப்பது நான்கு முழம், எண்பது கோடி நினைந்து எண்ணுவன கண் புதைந்த மாந்தர் குடி வாழ்க்கை மண்ணின் கலம் போல சாந்துணையும் சஞ்சலமேதான். தலைப்பிலேயே அரு அவ்வை பாட்டி என்ன சொல்லிட்டாங்க? இந்த மனசு கோடி கோடியான எண்ணங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் எப்படி நிம்மதி இருக்கும்? சாகிற வரை துன்பம்தான். கவியரசர் ரொம்ப அழகாக ஒரு திரைப்பட பாடல் எழுதியிருப்பார். மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. மனம் படுத்துகிற பாடு தானே. பாருங்க, அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, உனக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தேவைப்படுது? நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உன் குடல் ஜீரணம் செய்கிற அளவுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்போ உண்பது என்பது ஒரு நாழி அளவு அரிசி தான் சாப்பிட முடியும். உடுப்பது வார்ட்ரோப் முழுக்க ட்ரெஸ் இருக்குன்னு ரெண்டு ட்ரெஸ்ஸை ஒரு சமயத்தில் போட்டுட்டு போனால் பைத்தியம்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ உடுப்பதற்கும் நான்கு முழ ஆடை போதுமானது. ஆனால் மனிதர்கள் மனம் மட்டும் எண்பது கோடி என்றால் அப்படி எண்ணுவதற்கே முடியாத அளவுக்கு எண்ணங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. கண் புதைந்த மாந்தர்னு சொல்கிறார் பாருங்க, ஒரு அழகான வார்த்தை. அறிவு கண் புதைஞ்சு போயிடுச்சான். அதாவது அறிவு கண் இல்லாத இந்த மக்கள் ஆசை வயப்பட்டு மேலும் மேலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் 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 என்று பல கோடி எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையற்ற இவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது? இந்த மண்ணினால் செய்த பாத்திரம் போல. அதற்கு எவ்வளவு ஆபத்து இருக்குது. மட்பாண்டம் உடனடியாக உடைஞ்சு போகக்கூடியது. அது எந்த நிமிஷத்துலேயும் உடையலாம். அதுபோல தான் இருக்குது இந்த மனிதர்கள் வாழ்க்கை. இவர்கள் எப்பொழுதும் தங்களை துன்பத்திற்கு ஆட்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாகவே இருக்கிறார்களே. சாம் துணையும்னா சாகும் வரை இவங்க வாழ்க்கை துன்பமயமாகத்தான் இருக்குது. எங்கேயும் இதில் நிம்மதியை பார்க்க முடியல. என்ன காரணம்? மனதின் வேகம் அதிகரித்து விட்டது. இந்த மனதின் வேகத்தை குறைத்தால் மட்டுமே நிம்மதி நம் வசமாகும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.